ஏய் சாமி, அப்படியே நில்லுங்க, போட்டோ எடுக்க போறாரு.
அப்படியே நில்லுங்க குட்டீஸுங்க, எல்லா குழந்தைங்களாம் நில்லுங்க. வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, இப்போ எங்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எருமேலி வந்துட்டோம். குழந்தைங்கள்லாம் வந்து பேட்டை துள்ளத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. எல்லாம் வேஷம் போட்டுக்கின்னு ரெடி ஆகி கொண்டு இருக்கிறாங்க. ஏய், இங்கே திரும்பி நில்லு குட்டி சாமி, குட்டி சாமி இங்கே பாரு. அதெல்லாம் தடவி தான் போகணும் ஜாலியாக.
நம்ம நைட்டு ஃபுல்லாக பார்த்து
நைட்டு ஃபுல்லாக பார்த்துருந்தியா? தூங்கல. அப்போ கூட்டம் இல்லை நண்பர்களே, இங்கே எருமேலியில் தற்சமயம் கூட்டம் இல்லை. நம்ம பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7, நம்ம வண்டியோட 8, மேலே ஒரு 2 பஸ்ஸு, 10 பஸ்ஸு. ஆனால் நிலக்கல்ல ஃபுல்லாக இருக்குதான். ஏன்னா நேற்றுலேருந்து ஜனங்க எல்லாம் மேலே போயிட்டு இன்றைக்கி கோவில் இன்றைக்கி நைட்டு திறந்ததெல்லாம் அங்கே சாமி பார்க்குறாங்க. இப்போது நம்ம பார்க்கிங்கில் இருக்கிற பேட்டை துள்ளிட்டு வந்தாங்கன்னா நேராக கிளம்ப வேண்டியது தான். இன்றைய நிலவரம் இதுதான். மழை தான் நண்பர்களே, ஃபுல்லாகவே மழை பெஞ்சுக்குது. வர வழி எங்கும் மழை தான். கேரளாவில் ஃபுல்லாகவே மழை தான் அடிக்குது. சாப்பிடுங்க. ஃபுல்லாக மழை பெஞ்சு தள்ளி நிற்குது. வைப்பர் போட்டது போட்டபடியாக இருக்கிறோம். இப்போ வந்துட்டாங்கல்ல. இப்போ ஒரு வேனை ஃபுல்லாக என்ட்ரி ஆகுது. இதுதான் இன்றைய எருமேலி நிலவரம். நிலக்கல்ல நல்ல கூட்டம், மேலே கோயில்லையும் நல்ல கூட்டம். சாமி பார்த்துட்டு அப்படியே போய்ங்கிறாங்க. குச்சி கொடுக்குறாரு குருசாமி. எவ்வளோப்பா குச்சி விலை? ஃப்ரீயாக வாங்கிட்டீங்க. மழையெல்லாம் நம்மளே உடச்சின்னு வந்துடலாம். குழந்தைங்கிட்டலாம் கொடுப்பா. 17/10/2025 இன்றைய இரவு 8 மணி நிலவரம், 9 மணி நிலவரம். சாமி குருசாமி தடவு சாமி, தடவு சாமி, அவர் மட்டும்னா இந்த தடவு சாமினு என்ன எல்லாரும் தடவி விட்டாரு அவருக்குண்ணா. எடுங்க எடுங்க, எல்லாருமே இப்படி வாங்க, பின்னாடி வெளிச்சத்தில் தெரில, இப்படி நில்லுங்க எல்லாரும். டீம் எல்லாம் குச்சி வச்சு நில்லுங்க. இங்கே எப்படி இருட்டாக இருந்தாலும் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. Okay super சாமி. எல்லாம் குழந்தைங்களாம் லைனாக நிற்க வைங்க. குச்சிலாம் காட்டுங்க. வேட்டைக்கு போகிறவங்க என்ன பண்ணுவீங்க? வேட்டைக்கு போகிறவங்க எப்படி போவீங்க? சூப்பர். அப்படியே கிளம்புங்க. இந்த இப்படியே கிளம்புங்க. போங்க. பேட்டை துள்ளிட்டு சீக்கிரம் வாங்க. ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துங்க. ஓகே, நம்ம போய் படுக்கலாம் நண்பர்களே. அவ்வளோதான். போயிட்டு ஒரு தூக்கம் போட்டால் இவங்க போயிட்டு வரதுக்கு 2 மணி நேரம் ஆகும். நன்றி, வணக்கம்.